பெரியசாமி அண்ணன் அவர்கள் இந்த பாடலை பாராட்டி நூறு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அண்ணன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தடி.
ஹலோ, அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம்.
ம் வணக்கம்மா. வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லாவே இருக்கான்.
ஆஹ் மிருதங்கார் என்ன ஒரு மாதிரியா பாக்குறாரு என்ன?
அவரு உங்க மேல ரொம்ப லைக்கா இருக்காரு.
அத்து விட்டதே நீங்க தானே. அது எப்படி இருந்தாலும் சரி, நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் முதல் வணக்கம். என்னடா ஒரே சிகப்பு சட்டையே டேஞ்சரா உட்காந்துருக்கீங்களே என்ன? ஏய், உன் வேட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் கட்டியிருக்க வேட்டி அழகா இருக்கு.
ஏய், வேட்டிக்குள்ள ஒண்ணு இருக்கு.
வேட்டிக்குள்ள இருக்கிறத அவன் வயசு வந்த பிறகு பாத்துக்குவேன். அவன் வேலையை பாரியா, ஒழுக்கமா. சின்ன பையன்களை கெடுத்து விடாம பேசாம வேலையை பாருடா. ஆமா. ஏய், வேட்டிக்குள்ள இருக்கா? வெக்கப்படுறானே, அப்ப இருக்குன்னு அர்த்தம். சரி,
ஒண்ணுமில்லைன்னு உட்காந்தானே ஒண்ணுமில்லதே.
இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு நீ இதே மாதிரி வேட்டி கட்டி இங்க உட்காரு.
இதே மாதிரி இந்த பிள்ளை
இதே மாதிரி அக்கா வந்து குலுக்குவேன். அப்ப நீ எப்படி பண்றேன்னு நானும் பாக்குறேன். அதனால அவ்வளவுதான், இந்த வருஷத்தோட அந்த குழுக்கள் பூரா நின்று செல்லக்குட்டி ஆத்தாடி. அப்புறம் மைக் செட்டுக்காரரே சாப்பிட்டீங்களா?
வாங்க, சாப்பிடலாம் வந்து பால் இருக்கு, குடிச்சிட்டு போ.
ம், பா பால் குடிச்சிட்டு போங்க. நான் உள்ள பால் பண்டம் வச்சு நடத்துறேன். என்ன மிருதங்கார சொன்னோன்னு ஒரு மாதிரி அதப்பா சிரிக்கிறிய என்னப்பா? ஏய், ஒழுக்கமா இருக்கணும். அதனால அந்த வேலைக்கு போனோம். போவோம். எரிக்கைய எரிக்க எரிச்சவில்லை, எரிக்கைய எரிக்க எரிக்கவில்லை, எரிக்கைய எரிக்க எரிச்சவில்லை. இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எங்களை போல் ஏறி தரிச்ச முடியுமா? ஏறிதான் பாரியா, என்ன செய்ய முடியும்? பள்ள மேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாம். எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எங்க உட்கார்ந்திருந்த இவ்வளவு நேரம்? நீ இப்ப எங்க உட்கார்ந்திருந்த? பப்புனுக்கார வர வரைக்கும் முன்னாடி உட்காந்தியா? நான் வந்து உட்காந்தோனி நான் வந்தோனி நீ ஏன் முன்னாடி வந்து உட்கார்ற? டான்ஸுக்கார பிள்ளை எதையாவது காட்டுமுன்னு தானே? எதை காட்டினாலும் காலையில வரையும் காட்டுவேன், அப்புறம் வீட்டுக்கு போயிருவேன்.
ஆமா, அதுக்கப்புறம் காட்டாத, டைம் முடிஞ்சு போச்சு.
டைம் முடிஞ்சு போச்சு. நீ கொடுத்த அட்வான்ஸுக்கு அது முடிஞ்சு போச்சு.
அது முடிஞ்சு போச்சு.
இப்ப பாத்துக்க, நல்லா நல்லா கும்மு கும்முன்னு இருக்கேடா. எரிகையா எரிகையா ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்க ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆகா விஞ்ஞானிங்க என்ன சொன்னாங்க? ஆகா வாழ தட்டு போட்டு அல்வா தட்டு எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆகா வாழ தட்டு போட்டு அல்வா தட்டு எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ராணுவ பெண்களுக்கு அஞ்சல் தலை காவல். ஏறிக்கையா எரிக்கையா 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 எரிச்சா உள்ள எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஏரிக்கையா
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
ஏ ஏமா ஏமா ஏமா
சிரிச்சு போல மெல்லி இருக்க வந்து வந்து சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கைக்கு மேல படலாமா? மாமா மாமா மாமா
ஏ ஏமா ஏமா ஏமா
பெத்தவங்க செஞ்ச புண்ணியதான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு என்ன பெத்தவரு அந்த பெரியவரு அவரை போல யாரும்
யாரும் இல்லை அழைச்சி பாரு நீ உலகத்தில.
அண்ணனா அண்ணனையா சூர்யா,
அன்புள்ள மன்னாரையா,
அண்ணனா அண்ணனையா சூர்யா,
அன்புள்ள மன்னாரையா,
ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரதான்.
சிங்கக்குட்டி
ஓ பேர சொல்லும் பட்டி ரொட்டி.
போட்டு வச்ச தங்க போடா உருக்கு நீ மகுடா.
நேத்துருவான சீதா இப்ப மூணு வாரம் நாலு மாசம் குளிக்கலையா குளிக்கலையா தலை குளிக்கலையா புள்ள வரையில இணையில பாவோனா. உங்க புத்தி கெட்ட என்னத்தை விட்டு போட்டு வாங்க. உங்க மான் மேல சாயணும் மடி மேல தூங்கணும் கட்டி பிடிக்கணும்.
ஏய் சீட்டு இவன் பேருக்கு தான் விழுந்திருக்கா, அதான் கொடுக்குறேன்.
ஏ எம்மா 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 நான் என்னன்னு தான் சொல்ல இந்த வச்சி மனோ கெஞ்ச கெஞ்ச.
எங்கே
இவ ஆளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்கல,
இவ ஆளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்கல.
அவன் மிதிக்க எங்க எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நீ தொட்ட என்ன சுட்ட விடு மாமா, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாமா.
ஆமா ஆளான தாமத ரொம்ப நாளாக தூங்கல. போடுங்க, அதே குத்தமா குத்தமா. சூப்பர்யா.
ஏய், மனுஷன் அசராம வாசிக்கிறாரப்பா.
ஆமா, வந்து இப்ப ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சுக்கிட்டு இருக்காப்ல.
விடிகிற வரைக்கும் வாசிப்பாரு, உங்களுக்கு தெரியாது. நான் கொஞ்ச நேரத்துல பாரு எனக்கு வந்து அன்பளிப்பு கொடுப்பாரு. சரியான ஆள் அவரு. இவ ஆளான தாம
ரொம்ப நாளாக தூங்கல, ரொம்ப நாளாக தூங்கல. ஏ அம்மா எம்மா எம்மா ஏ எம்மா எம்மா எம்மா. ஆ ஆட்டுமா, நல்லா ஆட்டுமா பின்னாடி. சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா. நல்லா என்ன ஆ ஆ அதாம்மா அதாம்மா அதாம்மா. யாத்தே அம்மா, ஏய் பாத்துமா, ஏய் கீழே விழுந்துராமாமா. ஐயா அம்மா, ஐயா அத்தே, ஐயா அப்பா, ஐயா அம்மா, ஏய்.
டேய் அப்பா ஓஞ்சிருச்சாப்பா.
எங்கு டான்ஸ் ஆக நடிக்கும் மணிமேகலை அவர்களுக்கு பேர் என்னப்பா? மொக்கச்சாமி அண்ணன் அவர்கள் புல்வாய்கரை ஐம்பது ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள்.
நன்றி நன்றி. அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி அன்பு இதயத்திற்கு நன்றி. பொன்னாடை பற்றி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எங்களது நாடக அமைப்பாளர், ஆஹ் நாடக உலகிலேயே இளம் நாடக அமைப்பாளர், சிறந்த முறையில் எந்த ஊர்ல நீங்க யாரை வேணாலும் கேளுங்க, என்ன நாடகம் வேணாலும் கேளுங்க, மூளை முடுக்குல தெரியாத நடிகனை கூட கொண்டு வந்து இந்த சிறந்த முறையில் நாடகம் அமைத்து தரும் அன்பு சகோதரர் பலவாத்திய மன்னன், தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் அடுத்து வளரும் இளங்கலைஞர் அன்பு சகோதரர் சக்திவேல் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
மன்னிக்கவும், புல்வாக்கரை சேர்ந்த மச்சக்காளை அவர்கள் அந்த ஐம்பது ரூபாயை டான்ஸுக்கு அன்பளிப்பளிச்சிருக்காங்க.
மச்சக்கால அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு நண்பர் மச்சக்காளை வேறே ஒரு மாதிரியா இருக்கேப்பா. அன்பு நண்பருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. வேட்டியை தூக்கிட்டு பார்க்கவா, மச்சம் இருக்கான்னு பார்க்கவா? ஒழுக்கமா இருப்பா. இப்படியே காசு கொடுக்குற ஆளுக்கெல்லாம் போய் தூக்கி தூக்கி பார்த்துட்டா வர முடியும்? சிச்ச. ஆமா, நீங்க உங்க வீட்டு அப்பா வீட்டு காசை கொண்டு வந்து கொடுக்குறீங்க, ஊர்ல கொடுக்குற காசை தனியா கொடுக்குறீங்க. அப்ப ஊர்ல தான் தூக்கி பார்க்கணும். அதனால எது எப்படி
ஆ ஒரு தடவை ஒரு தடவை காட்டுமா.
காட்டிட்டே போச்சு. போறதும் போறேன்,
ஏய் கிடா குட்டி கிளம்பிருச்சு.
இருபத்தஞ்சோட போறதும் போறேன். உங்களுக்கு ஒரு காட்டு காட்டாம போக மாட்டேன், காட்டிட்டு தான் போவேன்.
ஆமாத்தா நல்லா இருப்ப.
அதெல்லாம் நீங்க எல்லாம் பயப்படாம இருங்க, காட்டிட்டு போறேன்.
என் புண்ணியவதிய உடனே அதை வச்சாவது நான் இருக்கிற வரைக்கும் உன்னை சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பேன். பார்த்து செய்யுங்க.
நீயே இருபத்தி மூணுல இருந்து தான் முயற்சி பண்ணுற.
ஆமா என்னையா ஒரு நாள் கூட என் முகர அப்படி போல இருக்கு.
சரி விடு, உனக்கு முன்னாடி உள்ள ஆள்லாம் பின்னாடி சேர் போட்டு உட்காந்துருக்கு பாரு.
அது வேறயா?
அதனால எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு ஆள் இருக்கு, நம்ம ஆளை கூப்பிட்டு வேலையை வாங்கணும். கூப்பிடுவோம்.
ஆ கூப்பிடுவோமா?
ஏறிதானாக ஏறிதாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா.
இந்த ஒரு நிமிஷம்
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க. சேதுராமன் பெருமாள் இந்த நாடகத்திற்கு ஒளி ஒளி அமைப்பு உபயம் செய்த சேதுராமன் பெருமாள் அன்னார் அவர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சேதுராமன் பெருமாள் அண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த நாடகத்திற்கு ஒளி ஒளி உபயம் செய்த சேதுராமன் பெருமாள்.
எல்லாத்துக்குமே எதுக்குமே ஒரு நல்ல மனசு வேணும். ஒரு உதவின்றது ஒண்ணு பண்றோம் பாத்தீங்களா, அது எல்லாருனாலையும் எல்லாத்தினாலையும் கிடைச்சிடாது.
ஆமா
ஏதாவது ஒரு வகையில எல்லாத்துலயும் ஒரு நல்ல மனசுள்ள ஒரு ஆள் தான் இந்த உதவியெல்லாம் பண்ண முடியும். அப்படி இந்த ஊருக்காண்டி பல விஷயங்களை ஆஹ் உபயமாக செய்து கொண்டிருக்கும் அன்பு அத்துணை நல் இதயங்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. ஏன்னா கை ஏன் தட்ட சொல்றேன் தெரியுதா?
ஒருத்தருக்கு பொன்னாடையோ மாலையோ அணிவிச்சா கை தட்டுறது வந்து எதுக்கு? நாங்க அவங்களுக்கு போத்துற பொன்னாடையும் மாலையும் ஏத்துக்கிறோம். அவங்களுக்கு நீங்க செய்யற மரியாதை எங்களுக்கு பிடித்திருக்கிறது, நாங்க ஏத்துக்கிறோம்னு அர்த்தம். அவர் ஒளி ஒளி உபயம் செஞ்சிருக்காருல்ல, அப்ப அவருக்கு பொன்னாடை போத்தையில ஏத்துக்கிறீங்களா ஏத்துக்கலையா? ஏத்துக்கிறீங்கல்ல, அப்ப கை தட்டணும்ல அவருக்கு பொன்னாடை போத்தையில. இதுதான் கடவுள் எதையும் கொண்டு வர போறதில்ல, எதையும் கொண்டு போறதில்ல. அடுத்தவர் செய்வதை நாம் பார்க்கும் பொழுது நாம் இன்னொருத்தருக்கு செய்யணும் நல்லதை மட்டும். அடுத்தவன் இன்னொரு குடும்பத்தை கெடுக்கிறாங்கிறதுக்காண்டி பார்த்துட்டு நம்ம இன்னொரு குடும்பத்தை கெடுக்க கூடாது. அது சரியா இருக்கா? அதனால அந்த வேலைக்கு ஏறி நாங்க ஏறி தாண்டா மாமா. அடுத்தப்பா இழந்த பழத்தோப்பு தாண்டா ஏறி நல்ல உழுப்பட்டுமா மாமா.
கேட்டுமா
பெட்டிக்கார ஏறி நல்லா உழுப்பட்டுமா.
ஏறி நல்லா ஒண்ணு பட்டுமா?
பெட்டிக்கார உங்க பழத்தை நான் மட்டும் முடிக்கட்டுமா?
ஏ வேடாமா, அது ஒண்ணுதாம்மா இருக்கு, அதை வச்சுட்டேன்.
ம் ஆமா, அது எலுமிச்சம்பழம் கட்டையில வச்சு சூசு புளிய போறேன்.
ஆமா.
பாட்டுங்க எதுக்குப்பா நீ இப்ப நான் பழத்தை புளியங்க, என் பழம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே போச்சும்ப. ஏற்கனவே உனக்கு நான் எப்ப பார்த்தேன்னா அப்படித்தான் இருக்கு அந்த பழம் இன்னமும்.
இப்ப கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம்.
ஆ
நீயா சொல்லிக்கிட்டு திரி, முத்தனந்தல் போறப்பதான் உன் பழம் வளர்ச்சி அடையுது.
ஐயப்பன்ட்ட கேட்டு பாரு.
உனக்கு மட்டும் எதிரி இல்லை ஐயப்பே, பின்னாடி இருக்கிற ஆளுக்கு எதிரி. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஏறி நல்லா ஒண்ணு பட்டுமா? நானு அந்த நாடு பறி கேட்டுமா?
ஏறினா நாங்க ஏறிதாங்க மாமா, இழந்த பழ தப்புதாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? நானே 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 நானே.
நானே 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 நானே. திருவாச்சி ஐயனார் தெய்வத்திற்கு சூட்டிய வடக்கு அளவு வீரமங்கையர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக கோடி கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். இப்படிக்கு பெரியசாமி.
என்னடா தம்பி இப்படி போட்டு சாத்தி சாத்தி அடிச்சிட்டு போறா? அப்பா
மாப்பிள்ள.
இன்றுடன் இப்படம் கடைசி. இன்றுடன்
இன்றுடன் இப்படம் கடைசி.
அப்பா, நானும் பார்த்து எத்தனையோ உங்களைய சந்திச்சிருக்கையா.
இப்படி பொம்பளை சந்திரிச்சிருக்கியா நீ?
கலை இடிச்சாலும் அப்படி மெதுக்கு மெதுக்குன்னு இந்த புண்ணியம்லாம் எனக்கு தாயா.
ஏ ஆத்த, நீ தானே நோகாம இப்படி நொங்கிட்டு போயிடுற பிள்ளைகளை பூரா. அக்கள் நாங்க இங்க மாதிரி வளர்த்த நாய் இதை பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு திரியிறான்.
பாத்தியா என்ன வாத்தியார?
உங்களுக்கு வந்து இடிச்சதுல புண்ணியம், எங்களுக்கு பாக்குறதுலயே புண்ணியம்.
அப்படியா? சரி, நான் கேட்கிறேன், நீங்க நாடகத்துக்கு வாத்தியார், நீங்க நாடகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
நான் வந்து இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
இருபத்தி நாலு வருஷத்துல எந்த பிள்ளையாவது மேடையில கையை தொட்டிருக்கீங்களா?
ஏய், அந்த குடுப்பனை இல்லாம தானே இல்லையா எங்க முக எங்க முக ராசி அப்படி போலையா.
கட்டி பிடிச்சிருக்கீங்களா?
அக்கால் விடிய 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 அமுக்கிட்டு கிடக்குறான்.
முத்தம்
நீ நோகாம ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தையும் இந்த பிள்ளைய நொட்டிட்டு போயிடுற. அது கிரகம் அதெல்லாம்.
ஏன் அப்படி ஏன் அப்படி வயித்தெரிச்சப்படுறீங்க? இல்ல ஏன் அப்படி?
நீ ரொம்ப ரொம்ப வகுத்துருச்சலா இருக்கியா?
அப்ப பெட்டியை தூக்கி வீட்டுல மூலையில ஓட்டுப்பட்டு
பூரா பப்புனுக்காரங்க பூரா
எங்க அப்பன் டவுசரை ஊத்த நேரம் அப்படி, உங்க அப்பன் டவுசரை ஊத்த நேரம் இதை அமுக்கிட்டு கிடக்கணும் தான்.
என்ன செய்ய?
நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க கூட பிரச்சனை இல்லைங்க, நீங்களாவது பரவாயில்ல.
ஆ
மிருதங்க பாருங்க, செத்ததோல அடிச்சுக்கிட்டு கிடக்குறாரு.
ஆ ஆமா, வதக்க வதக்குன்னு அடிக்கிறான்.
மாப்பிள்ள, நான் செத்ததோல அடிக்கிறேன், நீங்க நாளைக்கு சாக போறதோல அடிக்கிறீங்க.
என்ன தேர
மகா
நாங்களே அப்படி அடே தம்பி, அந்த அம்மாவை யாரா பாடுறா, எந்திரிச்சு ஓடுனப்ப ஓடு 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 ஓடு. இருட்டுக்களை படுத்துருவாடா, ஓடுறா, ஓடு தம்பி, ஓடு ஓடு
போயா வீட்டுக்கு ஓடியா சாமி.
ஓடு. நீ வீட்டுல படுத்துருவாடா, அங்க போய் உட்காரு, ஓடு. என்னடா சொன்னா முறைக்கிறேன்? அப்படியா? சரி, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, சரி அது கூட பிரச்சனை இல்லையா வாத்தியாரே? இப்ப உங்க இது அப்படி, மிருதங்கக்கார அப்படி, ஆளுநர்கார அப்படி, இந்த ஆளக்கார் பாவமுங்க.
சரி, ஏன் அப்படி இருக்கேன் அவன்?
நடிகர்கள் வந்து இப்படி திரும்பினாத்தே நடிகர்கள் முகத்தை நீங்க பார்க்க முடியும்.
ஆமா,
இல்லைன்னா அவன் தலையெழுத்து இந்த குண்டியை பார்த்துக்கிட்டே ஜெய் சப்பு ஜெய் சப்புன்னு போட்டுக்கிட்டே கிடக்க முடியும்.
இல்ல அவன் அவன் ஏன் அப்படி இருக்கேன்? செய்வனை செஞ்ச பொம்மை மாதிரி.
என்னன்னு தெரியல, அப்படி இருக்குது. அத்தோ
ஆத்தாடி.
அருமையான பிள்ளை. இப்படி பிள்ளைய போட்டாதான் எனக்கு தொழில் பண்றதுக்கு நல்லா இருக்கு வாத்தியார.
ஆமா ஆமா
சும்மா ஒரு நாளைக்கு ஐயோ ஏன்டா இதெல்லாம் சந்திக்கிறோம்னு நினப்பு இருக்குது.
ஆமா
இதுகளை மாதிரி ஆளுகளை போட்டா நம்ம எப்படா சந்திப்போம்னு ஆசையும் இருக்குது.
ஆமா ஆமா.
என்ன
கேரளா ஐட்டத்தை கூட்டிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு தெரியல. நீ பாரு எப்படி
கேரளா பிள்ளைன்னு சொல்லுங்க வாத்தியாரே, கேரளா ஐட்டம்னா அது வேற. அது
அது இல்ல இல்ல, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
என்ன
போய் என்ன வந்ததெல்லாம் பார்க்கும்போது ஒரு வயிற்று வராது.
ஐட்டம்னு இதை சொல்ல மாட்டாங்க. நீங்க ஏதோ இங்க பாருங்க, வேற ஏதோ சொல்ற மாதிரி தெரியுது.
ஏ கேரளா
கண்ணி கழியாத கற்பு கரிசி திண்டுக்கல்ல இருந்து நீங்க கூட்டியாந்து இருக்கான்.
கேரளா அதை வச்சுதான் பொழப்பே நடந்துக்கிட்டு.
கேரளாவா? ஓ, இதை வச்சுதானா? அடே அப்பா, சண்டாளிக்கு செஞ்சாங்களா பெத்தாங்களான்னு தெரியல.
நீங்க வந்து இடிச்சு
ஏ ஆத்தே அம்மா, ஏ இங்க வாரியா?
ஐயா அத்தை இன்னைக்கு பாரு தூங்க மாட்டானையா போய் பப்புனுக்காரன்.
என்ன ஆத்தாடி ரெண்டு இலவட்ட கல்ல தூக்கி உள்ள ஓட்ட மாதிரி நடக்குது.
ஐயா அப்பா ஆ போச்சு போ.
ஏ அம்மா வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எனக்கு இப்படி எட்ட நின்று பேசினாலே பிடிக்காது.
ஆமா கிட்டத்துல வந்துருங்க.
வாங்க. ஐயோ அப்பா எப்படி அப்படி கண்ணு குளிர்ச்சியா?
ஏம்மா இங்கிட்டு கொஞ்சம் திருப்புமா.
ஏன் அங்கிட்டு திரும்பாத, அங்கிட்டு திரும்பாத, அந்த ஆள் பக்கம் திரும்பப்படாது.
ஆஹா டேய் உன்னை மூக்கு உடச்சு போடுவேன்டா அவனைய.
என் பக்கம் மட்டும் தான் திரும்ப. இருடா, அந்த தாக்கி என்ன வெளியில தெரியுது சில இரு, நான் வச்சு விடுறேன்.
ஏ
ஏன் என்ன இத போட வணங்க பாரு மணி, போட வாட வச்சு குட்டியா அப்புறம் என்ன மரியாதை?
ஏய் மொத நீ மரியாதையா நில்லியா? மொத ஆம்பளை ஆம்பளை மாதிரி நில்லியா? நீ
தம்பி
ஏ என்ன என்ன வாத்தியார?
வணக்கம்.
அந்த சாக்கெட்டுக்கெல்லாம் தள்ளுறதுக்கு ஐயா பேர் இருக்காரு. நீங்க தொட.
நீங்க தொட வேணாம் தம்பி.
ஏ அப்பா ஏன்டா செல்லாம், நான் உன்னே கேட்டு சங்கடப்பட மாட்டேன்ல.
என்ன வேணா நீ அமுக்கி பாரு.
ஒரிஜினல் தானா? ஐயோ எப்படி அப்படி? ஐயோ நேத்துலாம் வந்ததுக்கு ஒண்ணுமே இல்ல, கும்பட்டிக்க சைஸ்ல இருந்துச்சு.
டேய் கண்ணு வைக்கிறாமா?
என மதுரைக்கு வர்றப்ப எனக்கு அப்படித்தாண்டா இருந்துச்சு, வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஆக்கிட்டாங்க.
ஏன் ஆட்களை எது குப்பரப்படுத்தியோ உரமுட்டையில?
ஆஹ் வளர்த்திக்காங்க. மதுரை தண்ணி அப்படி.
மதுரை தண்ணி பாய்ச்சி இருக்காங்க அந்த அளவுக்கு.
ஆமா
ஓ
மதுரைக்கு வரையில எல்லாம் புதுசா தான் இருக்கு, வந்த பிறகு பஞ்சரான மாதிரி ஆயிருது.
இப்ப பஞ்சரா இருக்கா இல்ல இப்ப எப்படி பஞ்சர் ஒட்டியாச்சா?
பஞ்சரை ஒட்டி வச்சிருக்கேன். எதுக்கு தெரியுமா?
ஏன்?
மதுரையை விட்டு வேற ஊருக்கு போறேன், அதனால பஞ்சர் ஆக்கி ஒட்டி இருக்கேன். அந்த ஊருக்கு போகையில புதுசு மாதிரி காட்டணுமே.
ஐயோ என் செல்ல அதெல்லாம் கூட பரவாயில்லடா என் தங்க. ஐயோ எப்படி அப்படி சிம்முக்கு போறியா?
ஏண்டா
ஐயோ நேத்தெல்லாம் வந்ததுக்கு மண்டையும் இல்ல குண்டியும் இல்லடா, உனக்கு எல்லாமே அப்படியே செப்பு சிலைய திரும்புவே பாப்பா.
தரணி தானே வந்துச்சு,
திருடா பாப்பா இங்க வா. ஐயோ ஐயோ ஏன் இப்படி மாதிரில வச்சிருக்கிற?
அதுலதான் விசில் சத்தம் வரும்.
விசில் சத்தமா? பூத்து பூத்துனா விசில் சத்தம் இதுல வருது. பேச்சு முகரைய பார்த்தா முதல்ல சிரிக்காத
ஏய் அத அதாயா குக்கர் குண்டி விசில் சத்தம் வரும்.
வருமா?
சோறு வெந்துருச்சுன்னு வச்சுக்க விசில் சத்தம் வரும்.
வரும். அடாடாடாடாடாடாடா என்ன அவன் ஒரு மாதிரியா சிரிக்கிறானேன்னா கருண் இருக்காரு அதுலதான் வருமா?
அவனு அவனுக்கு அதுலதான் வரும்.
பேண்ட் கிளியறதே அதனாலதான். போட்டான்னா வண்டிக்குள்ள யாரும் இருக்க முடியாது. கர்மம் கர்மம். ஆல்ரவுண்டர்காரு தாளக்கார ஆல்ரவுண்டிய தம்பி வச்சு ஆல்ரவுண்டு ஆல்ரவுண்டே வருதே. ஒண்ணு இல்ல தம்பி, ஒண்ணு இல்ல தம்பி, நீ என் செல்லமுடா, நீ ஒண்ணும் பிரச்சனைடா.
மாப்பிள்ள பூதிவாவோட இல்லாம.
ஏய்
இல்ல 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 பாப்பா இங்க பாரு, பொம்பளை பொறுமையா இருக்க கத்துக்க.
மொத ஆம்பளை நீ பொறுமையா கத்துக்கிறியா?
ஏய் நீ எனக்கு சொல்லாதம்மா முதல்ல.
மொத நீ எனக்கு சொல்லாத.
ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை, ஆணுக்கு மரியாதை கொடுங்க, ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்துட்டே ஆகணும்.
மொத ஆ பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா?
உனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க அவசியம் கிடையாது.
உனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஏ போத்தா, ஏ இங்க பாரு மணிமேல என்னன்னு கேக்குறேன், என்ன அரட்டிக்கிட்டு என்ன உன்னையெல்லாம் பெரட்டி விட்டு அடிச்சு விடுவேன் தெரியுமில்ல?
ஏ போயா, ஏ என்னன்ற என்ன மிரட்டு என்ன? நான்லாம் உன்னை உருட்டி விட்டு அடிப்பேன் தெரியும்ல?
உருட்டி விட்டு ஒரு நாளைக்கு அப்படி அடிச்சு பாரு சொல்லிட்டுட்டே போற, உருட்டி விட்டு வயிற்றுல அடிக்கிறேன் நீ.
உருட்டி விட்டு அடிக்கிறதுக்குன்னு நேரம் காலம் இடம்னு இருக்கு. எல்லா நேரமும் அடிக்கிறாள் நான் கிடையாது. எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் நான் அடிப்பேன்.
ஓஹோ எனக்கு இப்ப தோணுது அடிச்சு விடு.
ஆஹ் பாத்துக்கிட்டே இருக்கிற ஆளை நம்ம பாத்துட்டு இருக்க கூடாது.
நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு பார்க்க வச்சிட்டோம்னா அடுத்து அவன் நம்மள பாக்குற வரைக்கும் நம்ம பார்க்க கூடாது.
காலையிலேயே காலையிலே கேட்டு யாரா டான்ஸ் சக்திவேலு அப்படின்னு கேட்டு உன் பேரை சொன்னவொடனே எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
ஆயிரம் ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்கி வலிச்சு அப்படியே அரைச்சு என் இதுல அப்பன மாதிரி இருந்துச்சு.
உனக்கு அது பரவாயில்ல. காலையில நானும் கேட்டேன் பார்ட்டி யாருன்னு, பப்புனு முத்துராசு திருமஞ்ச திருமன்பட்டின்னா எரிச்ச மசுரா போச்சு.
சரி, குள்ளு குள்ளுன்னு இருந்திருக்குமே. ஏன் ஏன் அப்படி பேசுற? ஏன் அப்படி பேசுற?
ஆமா, ஏன் நான் சொன்னா நீ சொல்லுவியா?
நான் சொன்னா உடனே நீயும் சொல்லிடுறியா? அப்படி நான் தான் முதல்ல சொன்னேன்.
ஏன் உனக்கு என்னைய பார்க்கையில ஆயிரம் ரூபாய்க்கு பச்சை மிளகா வரீங்க அப்புன மாதிரி இருக்கலாம், எனக்கு இங்க எரிச்ச வரக்கூடாதா?
எரிச்சல் இருந்தா தண்ணிய குடி.
தண்ணிய குடிக்க தேவையில்லை, நான் எதை வேணாலும் குடிப்பேன். உனக்கு என்னடா பிரச்சனை?
உன் பேச்சு சுத்தம் இல்ல.
உன் பேச்சிலே சுத்தம் இல்ல.
ஐயோ, உன்னைய கண்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்குது.
உன்னைய கண்டாலே எனக்கு ஆத்தல் தாத்தா வருது.
மணி பேச்ச குறை முதல்ல, சரியா?
ஏய், ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசிக்க.
ஆயிரம் பொம்பளை நீ பொம்பளை மாதிரி பேசு முதல்ல. சிரிச்சுக்கிட்டே பேசுறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
நானும் சிரிச்சுக்கிட்டே பேசுறேன்னு நினைக்கிறியா?
ஏய், ஒரு முகத்தை பாத்துக்க, திருமுகத்தை நீ பாத்துறாத, மறுமுகத்தை பாத்துறாத.
நீயாவது எத்தனை முகத்தை வேணாலும் பாரு, ஏன் ஒரு முகத்தை உன்னாலேயே பார்க்க முடியாது பாத்துக்க. காலையில மேக்கப் அழிச்ச பிறகு சத்தியமா பார்க்க முடியாது.
அது உண்மைதான், அது உண்மைதான். பேண்ட பொம்பளை எந்திரிக்க மாட்டான் அதோட.
ஆஹ், ஏன் முட்டி வலியா?
செல்ல செல்ல உண்மையிலேயே உன்னை பார்க்கும்போது ஒரு பக்கம் கடுப்பா இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு சந்தோஷமா இருக்குடா.
என்னடா ஒரு மாதிரி குளுக்குற என்ன?
என்ன அதுல எல்லாம் கப்பு வாங்கினவே நானு.
எதுல குளுக்குறது இல்லையா?
ஆமா.
அது சரி, எங்க சுத்தினாலும் ரங்கனை சேவிக்கணும் பாத்துக்க.
அப்படியா? சரி, இவ்வளவு அருமையா பேசுறீங்கல்ல, இந்த இடத்துல நீங்க என்ன விஷயமா அப்படி வந்திருக்கிறீங்க?
ம் ம்.